அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, எதிர்காலம் எப்போதும் புதிராகத்தான் இருக்கும். எதிர்காலம் எப்போதும் புதிராகத்தான் இருக்கும். புரிந்தும் புரியாமல் புது மாதிரியாயிருக்கும். எதிர்காலம் எப்போதும் புதிராகத்தான் இருக்கும். புரிந்தும் புரியாமல் புது மாதிரியாயிருக்கும். இப்படித்தான் இருக்குமென்று எண்ணிடவும் முடியாது. இப்படித்தான் இருக்குமென்று எண்ணிடவும் முடியாது. எப்படியும் நடக்குமென்று எண்ணிடவும் கூடாது. எதிர்காலம் எப்படியோ அப்படியே இருக்கட்டும். எதிர்காலம் எப்படியோ அப்படியே இருக்கட்டும். புரியாமல் இருந்ததும் புது மாதிரி இது இருக்கட்டும். அன்றாடம் பழக்கத்தை அடியோடு நீ மாற்று. அன்றாடம் பழக்கத்தை அடியோடு நீ மாற்று. நன்றாக இருப்பதற்கு நாள்தோறும் நீ முயலு. நல்ல நல்ல பழக்கத்தை நாள்தோறும் கடைபிடித்தால், நல்ல நல்ல பழக்கத்தை நாள்தோறும் கடைபிடித்தால் அல்லல் படாமல் அன்றாடம் வாழ்ந்திடலாம். எதிர்காலம் இனித்திருக்க எழிலாக வாழ்ந்திடவும், எதிர்காலம் இனித்திருக்க எழிலாக வாழ்ந்திடவும், என்றென்றும் சிறப்பாக எப்போதும் இருந்திடவும். இப்போதே அதை எண்ணி இனியனல் பழக்கத்தை, இப்போதே அதை எண்ணி இனியனல் பழக்கத்தை இன்று முதல் கடைபிடித்து வழக்கமாக்கு பழக்கத்தை. இப்போதே அதை எண்ணி இனியனல் பழக்கத்தை இன்று முதல் கடைபிடித்து வழக்கமாக்கு பழக்கத்தை. படிப்படிப்பாய் கணக்கிட்டு பல வழியில் முன்னேறு. படிப்படியாய் கணக்கிட்டு பல வழியில் முன்னேறு. முயற்சியுடன் களமிறங்கி முழு முயற்சி மேற்கொண்டால் எதிர்காலம் இனித்திருக்கும், புதிரெல்லாம் பூப்பறிக்கும். முயற்சியுடன் களமிறங்கி முழு முயற்சி மேற்கொண்டால் எதிர்காலம் இனித்திருக்கும், புதிரெல்லாம் பூப்பறிக்கும். வருங்காலம் வசந்தமாக வாழ்நாளும் இனித்திருக்கும். எதிர்காலம் எப்போதும் புதிராகத்தான் இருக்கும். புரிந்தும் புரியாமல் புது மாதிரியாயிருக்கும். இப்படித்தான் இருக்குமென்று எண்ணிடவும் முடியாது. எப்படியும் நடக்குமென்று எண்ணிடவும் கூடாது. எதிர்காலம் எப்படியோ அப்படியே இருக்கட்டும். புரியாமல் இருந்ததும் புது மாதிரி இருக்கட்டும். அன்றாடம் பழக்கத்தை அடியோடு நீ மாற்று. நன்றாக இருப்பதற்கு நாள்தோறும் நீ முயல்.
நல்ல நல்ல பழக்கத்தை நாள்தோறும் கடைபிடித்தால் அல்லல் படாமல் அன்றாடம் வாழ்ந்திடலாம். எதிர்காலம் இனித்திருக்க எழிலாக வாழ்ந்திடவும், என்றென்றும் சிறப்பாக எப்போதும் இருந்திடவும், இப்போதே அதை எண்ணி இனிய நல் பழக்கத்தை இன்று முதல் கடைபிடித்து வழக்கமாகு பழக்கத்தை. படிப்படியாய் கணக்கிட்டு பல வழியில் முன்னேறு. முயற்சியுடன் களமிறங்கி முழு முயற்சி மேற்கொண்டால் எதிர்காலம் இனித்திருக்கும், புதிரெல்லாம் பூப்பறிக்கும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.